இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. இத்திருப்பாடல் ஐந்து வகை திருப்பாடல்களில் ஒன்றான அல்லேலூயா சாம்ஸ் என்கின்ற வகையில் இது வருகின்றது. ஏனென்றால் இதனுடைய துவக்கமும் இதனுடைய முடிவும் ஆண்டவர் போற்றப் பெறுவாராக என்று அர்த்தம் கொண்ட அல்லேலூயா என்கின்ற வார்த்தையால் முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடலானுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்க்கும்போது இத்திருப்பாடல் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின் இது எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் மக்கள் இஸ்ராயேலுக்கு வந்த பிறகு எருசலேமானது திரும்பி கட்டப்படுவதை குறித்தும், அதே போல யூத சமுதாயமானது மீண்டும் மறுமலர்ச்சி அடைகின்றதை குறித்தும் இந்த திருப்பாடலானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடல் எளியோரையும் கடவுளுடைய ஆளுமையையும் கடவுளுடைய பராமரிப்பையும் அதே போல உடைந்த உள்ளத்தாரை எவ்வாறு கடவுள் பராமரிக்கின்றார் என்பதையும் குறித்து நமக்கு எடுத்துரைக்கின்றது. இத்திருப்பாடலுடைய இறையியல் பின்னணியை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இதிலே வசனங்கள் நான்கிலிருந்து ஒன்பது வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் இதிலே நான்காவது வசனத்தில் இவ்வாறாக கூறப்பட்டிருக்கின்றது. விண்மீன்களின் இலக்கை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார் என்று. அதாவது அவர் இயற்கையையும் அதே போல வானிலையையும் அதே போல விண்வெளியையும் அங்கு நடக்கக்கூடிய அனைத்தையும் ஆண்டவர் தான் கட்டுப்படுத்துகின்றார், ஆண்டவர் தான் உருவாக்கி இருக்கின்றார் என்பதை இந்த வசனங்களானது நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இதன் மூலமாக கடவுளுடைய ஆளுமையை குறித்து நமக்கு திருப்பாடல் ஆசிரியர் அழகாக எடுத்துரைக்கின்றார். அனைத்தையும் பராமரிக்கக்கூடிய அவர் நம்மையும் அவர் பராமரிப்பார் என்கின்றதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே போல இறைவசனம் மூன்றிலே நாம் பார்த்தோம் என்றால், உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று ஆண்டவருடைய இரக்க குணத்தை குறித்து இது நமக்கு காட்டுகின்றது. அதாவது ஆண்டவர் எப்போதும் நலிவுற்றவர்களுக்கு துணையாக இருக்கின்றார், அவர் அவர்களை எக்காலத்தை கொண்டும் கைவிட மாட்டார் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. நாம் ஆண்டவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கும் போது அவர் நம்மோடு எப்போதும் துணை இருப்பார் என்று கூறப்படுகின்றது. ஆண்டவர் மீது நாம் பயபக்தியோடும் அவருடைய அன்பின் மீது நாம் நம்பிக்கையோடும் இருக்கும்போது நம்முடைய துன்ப சூழ்நிலைகளில் அவர் நமக்கு துணையாக இருப்பார் என்று இறைவசனங்கள் பத்து மற்றும் பதினொன்றிலே இவ்வாறாக கூறப்படுகின்றது. அதாவது குதிரையின் வல்லமையில் அவர் மகிழ்ச்சி காண்பதில்லை, வீரரின் கால் வலிமையிலும் அவர் விரும்புவதில்லை. தமக்கு அஞ்சி நடந்து தம் பேரன்புக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரிடம் அவர் மகிழ்ச்சி கொள்கிறார் என்று கூறப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, வலிமை வாய்ந்தவர்களை விட வலிமை இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய தஞ்சம், ஆண்டவருடைய ஆசீர் எப்போதும் இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கால்நடைகளுக்கும் கரையும் காகை குஞ்சுகளுக்கும் அவர் இரை கொடுக்கின்றார் என்று. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அவர் படைத்த சகல ஜீவராசிகளுக்கும் அவர் அனைத்து பராமரிப்புகளையும் அவர் கொடுக்கின்றார். அவர்கள் வாழ்வதற்கான தட்பவெட்ப சூழ்நிலைகளையும் அவர்களுக்கு தேவையான உணவுகளையும் அவர் கொடுக்கின்றார். வாய் பேச முடியாத அந்த ஜீவஜாலங்களுக்கு அவர் அவ்வளவு பராமரிப்பு தருகின்றார் என்றால் அவருடைய உருவிலும் சாயலிலும் இருக்கக்கூடிய நமக்கு அவர் எத்துணை பராமரிப்பு தந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது அனுபவ ரீதியாக மட்டும்தான் உணர முடியுமே ஒழிய வாய் வெறும் வாய் சொல்லால் நம்மால் அது உணர்ந்து கொள்ள முடியாது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை ஒவ்வொரு நாளும் பராமரித்து கொண்டுதான் இருக்கின்றார். அவருடைய பராமரிப்புக்கு நாம் ஒவ்வொரு நாளும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த திருப்பாடலானது அதைத்தான் சுட்டி காட்டுகின்றது. பாபிலோனிய அடிமைத்தனத்திலே இஸ்ராயல் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர்களுக்கென்று ஒரு மீட்பு நாள் வரும், விடுதலை நாள் வரும் என்று இறைவாக்கினர்கள் மூலமாக அவர் உறுதியளித்தார். அந்த உறுதியை அவர் நிறைவேற்றவும் செய்தார். அந்த நிறைவேற்றியுடைய நன்றி பாடலாகத்தான், அந்த போற்றி பாடலாகத்தான் இந்த திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழானது இருக்கின்றது. அதாவது எவ்வாறு இஸ்ராயேலை மீண்டும் அவர் கட்டி எழுப்பினாரோ அதே போல உடைந்த உள்ளத்தோராக இருக்கக்கூடிய நம்மையும் அவர் கட்டி எழுப்புவார். பாவத்தில் வீழ்ந்து இருக்கக்கூடிய நம்மை மீட்க அவர் கரம் கொடுக்கின்றார். இப்படி பல வகைகளில் அவர் நமக்கு துணையாக இருக்கின்றார், நமக்கு ஆறுதலாகவும் இருக்கின்றார், நமக்கு தேற்றரவாகவும் இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். கடவுளை நாம் போற்றி புகழ வேண்டும். அவருடைய பராமரிப்புக்கு, அவருடைய மறுமலர்ச்சிக்கு நாம் புகழ்ச்சி மாலை செலுத்த வேண்டும். அதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மைய செய்தியாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பாதுகாக்கின்றார். நமக்கு தேவையான உணவு, நாம் வாழுகின்றதற்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், அதே போல வேலை என்று பல வகைகளில் அவர் நமக்கு அரணாயும் கோட்டையாயும் இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது அவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த மறுமலர்ச்சியில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போல கடவுளின் வல்லமையிலும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தகர்த்து எறிய கடவுள் நமக்கு வல்லமை தருவார். அது அதன் மீது நாம் நம்பிக்கையோடு இருக்கும்போது நிறைவான ஆசிரியரை நம்மால் பெற முடியும். அதே போல நாம் கடவுளுடைய படைப்பின் மீது பராமரிப்பு செலுத்த வேண்டும். கடவுள் இந்த உலகத்தை படைத்து அதற்கு தேவையான அனைத்தையும் அவர் கொடுத்திருக்கின்றார். மனிதர்களாகிய நம்முடைய கடமை அதை நம்முடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தாமல் அனைவரும் இதிலே பயனடைய வேண்டும், நாளைய தலைமுறை இதில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தாராள உண்ணத்தோடு இங்கு இருக்கக்கூடிய செல்வங்களை நாம் பகிர்ந்து வாழ வேண்டும். அதே போல பாதுகாக்க வேண்டும். அதுதான் கடவுளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய புகழ்ச்சி மாலை. அதே போல உடைந்த உள்ளத்தோருக்கு நாம் துணையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். கடவுள் எவ்வாறு தன்னுடைய இரக்கத்தை காட்டுகின்றார் என்றால் பிறரின் மூலமாகத்தான், பிறரின் வழியாக அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அப்போது நாம் கடவுளுடைய கருவிகளாக இருந்து நம் முன்பாக இருக்கக்கூடிய உடைந்த உள்ளத்தோருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும், அல்லது நம்முடைய நேரத்தையாவது நாம் ஒதுக்க வேண்டும். இதுதான் நாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய புகழ்ச்சி மாலை. அதை விட வேறு சிறந்த பலி கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதில்லை. எனவே நாம் இந்த திருப்பாடலில் கூறப்பட்டிருக்கிறது போல கடவுளை நம்முடைய வாழ்வின் துவக்கத்திலும் வாழ்வின் முடிவிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் நாம் புகழக்கூடிய மக்களாக, இஸ்ராயேலை போல நன்றியுள்ளம் கொண்டவர்களாக நாம் வாழ தொடர்ந்து ஆண்டவரிடம் வர வேண்டுவோம். ஜெபிப்போமாக.
எங்களை படைத்து பராமரிக்கும் எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் வாழ்விலே செய்து வருகின்ற அருள் செயல்களுக்காக நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். அன்பார்ந்த ஆண்டவரே, நாங்கள் பிறருடைய வாழ்விலே மகிழ்ச்சியை கொண்டு வர, அமைதியை கொண்டு வர எங்களை உமது கருவியாக நீர் பயன்படுத்தியருளும். எங்களுக்கு நீர் எப்போதும் உறுதுணையாக இருந்தருளும். இஸ்ராயேல் மக்களைப் போல மறுமலர்ச்சி அடைந்து நாங்கள் வாழ்விலே மற்றற்ற மகிழ்ச்சியையும் நிறைவையும் நிம்மதியும் பெற எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை தாரும். இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பேராலும் எங்கள் தாய் அன்னை மரியாளின் வழியாகவும் உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.